வணக்கம் மக்களே. கரூரில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் யாருமே எதிர்பார்க்கல. இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்புகள் நடக்குங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். தளபதி அவர்கள் எப்போவுமே எல்லா மாவட்டத்துக்கும் போகிற மாதிரி தான் கரூருக்கும் போயிருக்காரு. ஸோ அங்கே வந்து எல்லார்ட்டையும் மக்கள்கிட்ட பேசுகிறது தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாமே நடந்திருக்குது. அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தார், குறுகலான பாதையில் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத. ஸோ அதை வந்து எடுத்து சொல்லியிருந்தார். ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாரு. ஸோ அதையும் மீறி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்பயும் வந்து குறுகலான பாதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா மாவட்டங்கள்லையுமே இது நடந்திருக்கு, இதை மாதிரி தான் நடந்திருக்குங்கும் போது இந்த மாவட்டத்துலேயும் சரி இப்படி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பத்து நிமிஷம் தானே பேச போகிறோம், மக்களை வந்து சந்திக்க போகிறோம், அவங்கள்ட்ட பேசிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது தான் மனநிலையாக இருந்திருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அவர் வந்து பேசியிருக்காரு. பத்து நிமிஷம் பேசுனதில் கரூரில் நடக்காத விஷயங்கள் என்னென்னலாம் சொல்லி செய்யாமல் இருக்காங்க இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாஞ்சி மாஜி மந்திரியை பற்றியும் பேசியிருக்காரு. ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்காரு. ஸோ அந்த பத்து ரூபா நோட்டு பாட்டும் பாடியிருக்காரு. இதெல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே ஆம்புலன்ஸ் வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ ஆம்புலன்ஸ் வந்து நின்றுட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து தளபதியே அவர் வந்து கேட்குறாரு, நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போ போகிறேன்னு சொல்லும்போது ஆ இதை தான் நான் முதைய கேட்டேனே, சரி இப்போ வழி விடுங்க நண்பா அப்படிங்கிறாங்க. போகிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அந்த அவர் உரையை வந்து முடிக்கிறாரு. முடிஞ்சதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்னு சொல்கிறாரு, ஒம்பது வயது சிறுமியை வந்து காணோம் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து அவர் மைக்கில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் பேசும்போதே ஒருத்தர் வந்து மயங்கி விழுறாங்க. அப்போ வந்து தண்ணி பாட்டில் வந்து இவர் கொடுக்குறாரு இங்கேருந்து. இந்த சுச்சுவேஷன் எல்லாமே வந்து அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நடக்குது. ஸோ அவர் வந்து பேசிக்கிட்டு கிளம்புறாரு. கிளம்பி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு அசம்பாவிதம் தான் நடந்திருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு உயிர் போனாலும் சரி, நூறு உயிர் போயிருந்தாலும் சரி, உயிர் உயிர் தான். இவ்வளோ உயிர்கள் போனது வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த பலி வந்து எப்படி நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, எதற்காக நடந்துச்சு, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டுருக்கு அப்படியெல்லாம் பேசுகிறத தவிர்த்துட்டு இது வந்து இனிமேல் நடக்காத வண்ணம் தான் நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்தாக இருக்குது. ஸோ மக்கள் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்சு போன செருப்புக்கும் கிழிஞ்ச க கட்சி கொடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க, நேற்று ஏன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வியை வந்து எழுப்புறாங்க. ஸோ இந்த இடம் வந்து இப்படி போட்டு நெரிசலான இடம் இருக்குது, அங்கே வந்து குழி இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருந்தா கரெக்டாக இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தரப்பினர் வந்து, அதாவது கட்சியினர், ஆளுங்கட்சியினர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கொடுத்த டைமுக்கு தளபதி அவர்கள் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே எல்லாருமே வந்து எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க பாசிபிலிட்டிஸ்லேருந்து என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், தளபதி அண்ணா இது மட்டும்தான் உண்மையாக சொல்லணும். ஏன்னா இனிமேல் நீங்கள் எடுக்க போகிற முடிவு தான் முக்கியமான முடிவாக இருக்கும். ஸ்ட்ராங்காக எடுங்க. எந்த இடம் வந்து எப்படி கொடுக்குறாங்க, அரசுக்கு வந்து ஒத்துழைச்சி நீங்கள் போனீங்க, அதற்கான விளைவு தான் இது. ஸோ உங்களுக்கு எந்த இடம் தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதை வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுக்கான பாதுகாப்பு, உரிய பாதுகாப்பை வந்து மக்களிடம் வந்து கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. அரசு வந்து எந்த கட்சியிலேருந்து இந்த மக்கள் வர்றாங்கன்னு பார்க்கக்கூடாது, இவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்கன்னு பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு பொதுமக்கள் தான் அவங்க, அவங்களோட உயிரை காக்கிறது தான் அவங்க வேலை. ஸோ உங்கள்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், இந்த குறுகலான பாதையை இனிமேல் வந்து ஏற்றுக்காதீங்க. அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், உங்களால் அங்கே உங்கள் கூட்டத்தை வந்து உங்களுக்கு தெரியும், இவங்கெல்லாம் சொல்கிறாங்க உள்துறைக்கு தெரியாதா, போ காவல்துறைக்கு தெரியாதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்புறதுக்கு இப்போ யாருமே தயாராகவும் இல்லை. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன வந்திருக்கு, எப்படிப்பட்ட கூட்டம் வந்திருக்கு, அந்த இடத்துல வந்து அவங்களால மேனேஜ் பண்ண முடியுமா, நிற்க முடியுமா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் கேளுங்க, அதை வந்து முறையீடாக போங்க. அவங்க அந்த இடத்த தரல அப்படின்னா இப்படி ஒரு ரீசன் இருக்குது, என்னால் இதை பண்ண முடியாதுன்னு சொல்லுங்கள். எனக்கா எனக்கான இடம் இதுதான், இந்த இடத்துல தான் எங்கள் மக்கள் வந்து என்னை வந்து நான் பார்க்க முடியும், பார்த்தா தான் அந்த எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறத மேலுரையீடு பண்ணுங்கள், கோர்ட்டுக்கு போங்க, அந்த இடத்த வாங்குங்க, அப்போ நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுங்கள். எந்த ஒரு யாருமே வந்து தயக்கம் காட்ட மாட்டாங்க, கண்டிப்பாக உங்களை பார்க்கறதுக்காக வருவாங்க. இதை விட அதிக கூட்டம் வர்றதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்போ வந்து எந்த ஒரு அசம்பாவிதமுமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். உங்கள் கூட நாங்கள் இருக்கோம், கண்டிப்பாக வந்து தளபதியன்ஸ் எல்லாருமே சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. ஸோ துவண்டு விட வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த துயரம் சம்பவம் வந்து மறக்க முடியாத ஒரு கருப்பு தினமாக தான் மாறி இருக்குது. உண்மை கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லும். இதை வச்சு அரசியல் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, அவங்கள யாருமே திருத்த முடியாது. ஸோ வந்து மக்கள் வந்து அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உண்மை வெல்லுங்கிற நம்பிக்கையோட உயிர் போன வழியை வந்து யாராலையும் வந்து ஈடுகட்ட முடியாது. ஸோ அவங்களோட குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிஞ்சுக்குவோம். எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவங்களுக்கு வந்து தைரியத்தையும் ஆறுதலையும் கொடுக்கணுங்கிற வேண்டிக்குவோம். எல்லார்ட்டையுமே வேண்டி கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், இதை வச்சு தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் வேண்டி கேட்டுக்கொள்கிறது.